அந்த மாநாட்டில் ஆந்திராவிலிருந்து ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், ஒரு முன்னணி நடிகராகவும் இருக்கக்கூடியவர், அவர் வந்திருந்தார்.
అర్ధాపాతాళానికి తొక్కకపోతే నా పేరు పవన్ కళ్యాణే కాదు, మా పార్టీ జనసేనే కాదు.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்துக்கெல்லாம் அழகா உட்காந்து கையிலேயே தாளம் போட்டுக்கிட்டு ரொம்ப ரசிச்சு எல்லாரும் சேர்ந்து எல்லாம் பாட்டு பாடிட்டுலாம் இருந்தாங்க.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
இதுல பவன் கல்யாண் அவர்கள் பேசின பேச்சு வந்து தாளம் போட்டதோடு இல்லாம போற போக்குல ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாரு நம்ம திராவிடர்கள் மேல.
This is not meth.
ஆமா, அதாவது இங்க கடவுள் மறுப்பு நாத்திகம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவங்க எல்லா கடவுளையும் மறுத்து பேச மாட்டேங்கிறாங்க, அல்லது எல்லா கடவுள் மீதான விமர்சனத்தையும் வைக்க மாட்டேங்கிறாங்க.
இப்படி கட்டியிருந்தா கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
பேசுறது என்னமோ கடவுள் மறுப்பு நாத்திகம்னு சொல்றாங்க, ஆனா தாக்குறதுன்னு வந்துட்டா ஒரு குறிப்பிட்ட மதத்தை தான் தாக்குறாங்க.
கடவுள் மறுப்பு கொள்கையும் இந்துக்களை மட்டும் சார்ந்தே இருக்கிறது. உங்களால ராமன் இல்லை, சிவன் இல்லை, பிள்ளையார் இல்லை என்று சொல்ல முடியும். அல்லாஹ் இல்லை, ஜீசஸ் இல்லை என்று சொல்ல முடியுமா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
இல்ல நான் கேக்குறேன், ஒரே ஒரு முறை உங்களால வந்து அல்லாஹ் இல்லை, ஜீசஸ் இல்லை என்று சொல்ல முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் இல்ல? நாங்க சொல்றதுக்கு அர்த்தமே அதுதானே.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்களே. உங்கள் உங்களுடைய கணக்கிலேயே இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தமிழர்கள் திராவிடர்கள் என்று பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பெரும்பான்மை என்று பார்த்தால் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே தமிழர்கள் தான். அப்படி தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மூடநம்பிக்கை, அதுல என்ன இந்துக்களுடைய மூடநம்பிக்கை, இஸ்லாமியர்களுடைய மூடநம்பிக்கை என்ற பிரிவு பாகுபாடு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சேகர் பாபு அவர்களிடம் பவன் கல்யாண் அவர்களை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு சேகர் பாபு அவர்கள் பேசிய அந்த பதில் தான் இன்று பெரிய விவாத பொருளாக சோசியல் மீடியால கமெண்ட் செக்ஷன்ல, ஆமா, அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து இன்னைக்கு அவருக்கே பல பதில்களை வாங்கி கொடுத்துருக்குது.
என்ன பேச்சு பேசுற நீ?
அதாவது அவர் என்ன கேள்வி கேட்டுவிட்டாருன்னா பொசுக்குன்னு, பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்புறம் நாங்க கட்டபொம்மன் படத்துல வர வசனமெல்லாம் பேச வேண்டியது இருக்கும், பரவாயில்லையா?
அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
மஞ்சள் அரித்து கொடுத்தாயா மாமனா மச்சானா அப்படின்ற மாதிரிலாம் நாங்க கேட்டு கேட்டு போடுவோம் பாத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாருங்க.
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
பவன் கல்யாணை எதிர்க்கிறேன் பேர் வழின்னு சேகர் பாபு, ஏன்னா அவரும் தெலுங்கை பூர்வீகமாக கொண்டவர் இல்லையா, இவங்க எப்பவுமே இப்படி தான் இறக்குவாங்க. அன்புமணி வந்து ஒரு விமர்சனத்தை வைத்தார் என்றால் அவருடைய சமூகமான வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரை வந்து பதில் பேச விடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ சேகர் பாபுவை பேச வச்சிருக்காங்க.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே வருகின்ற வசனத்தை தான் நாங்கள் திரும்ப பேச வேண்டியது வரும். நாற்று நட்டாயா களை பறித்தாயா என்ற சொல்லிற்கு ஏற்றார் போல்தான் அவரை திருப்பி தாக்க.
ஆனால் அந்த பேட்டை ரவுடி சேகர் பாபு அங்கே உட்காந்துக்கிட்டு மைக்கில் உட்காந்துக்கிட்டு உனக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்னு நான் கேட்குறேன். நீ செனட்டாப் ரோட்டில் நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் எதுக்கு வந்து நாங்கள் பண்ணணும், இல்லை பவன் கல்யாண் பண்ணணும்? நீ மஞ்சள் அரை களப்பறி துணி துவச்சி போடு, மளிகை சாமான் வாங்கி போடு.
இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க, எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க.
பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது?
தமிழ்நாட்டுக்குள்ளே யார் யாரும் வரக்கூடாது ஏதாவது இருக்கா? சரி, நீ என்னத்துக்கு அகிலேஷ் யாதவை கூட்டு வந்தீங்க? அகிலேஷ் யாதவ் யாரு? மஞ்சள் அரைச்சி களை பறித்தவரா உங்க கூட உட்காந்துக்கிட்டு? அப்புறம் அவர் மட்டும் ஏன் வந்தார்?
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
பவன் கல்யாணுக்கு சவால் விடுகிறேன், தமிழ்நாட்டில் எங்காவது நீ போட்டி போட முடியுமா? அதெல்லாம் பவன் கல்யாணுக்கு அப்புறம் போட்டுக்கலாம் சவாலை. இப்போ நான் ஒரு சவால், உன் தத்திக்கும் இந்த சின்ன தத்திக்கும் சென்னையை விட்டு தாண்டி வந்து போட்டியிட சொல்ல பார்க்கலாம்.
சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி.
சரி, சரி நீ போறிய, நீ உனக்கும் கேரளாவுக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்கு ஐயப்பன் சபரிமலைக்கு போகிற? நாங்கள் கேட்க கேட்கலாம்ல. பண்ணுறதெல்லாம் ரவுடித்தனம், கேப் மாதிரித்தனம், மொள்ள மாதிரித்தனம். இதையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு, நீ என்ன மாதிரி மூஞ்சியை வச்சுனாலும் பேட்டை ரவுடின்றது உன் நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கு சரியா அப்படின்னு பொழுது நீ போய் நிற்கிறியா? அங்கே எதுக்கு போய் நிற்கிற? நீ என்ன அங்கே கேரளாவிலையும் மஞ்சள் அறுத்து களை பறித்து கொடுத்துட்டு இருக்கியா?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன்,
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க, இனிமே பாடிய கிடையாது.
இங்கே வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணலாம் என்றால் பவன் கல்யாணும் வந்து பிரச்சாரம் செய்யலாம். உன் கதையே சந்தி சிரிக்குதுங்க, அதை உன்னால் பார்க்க முடியல. கூட அவங்க அந்த மேயர் பிரியாவை செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்கிறேன். இப்போ எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும்
பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி.
வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி.
பவன் கல்யாண் வந்து உங்க குரூப்பை பார்த்து கேள்வி கேட்டுவிட்டா உங்களுக்கு கசக்குது. ஆனா நீங்க கர்நாடகாவில், இவரு ஆந்திரால இருந்து வந்தாரு, கர்நாடகால இருந்து ஒருத்தரை வர வச்சு அதுல அவ்வளவு சாட்டிஸ்பாக்சன் இல்லாம பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இதே சேகர் பாபு அவர்கள் தான்
சரியா பேசிட்டாரு. நல்லா போச்சு. சிஎம் வந்து ப்ரைஸ் அவரால் மட்டுமே தான் உண்டான நல்லா ஆட்சி பண்றாரு.
சிஎம் சிஎம் புகழ்ந்து பேசுங்க, சிஎம் புகழ்ந்து பேசுங்க. இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோணம் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
அவருக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ உங்களை பாராட்டுறதுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள் முதற்கொண்டு ஜப்பான் சைனா வரை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. அதே அரசியலுக்காக பாஜகவோ அல்லது வந்து உங்களுக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்களோ வேற்று மாநிலத்து நடிகரை பயன்படுத்தினால் அல்லது ஒரு அரசியல்வாதியை பயன்படுத்தினால் என்ன தவறு?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
அவர் என்ன போட்டிருக்காருன்னா, நீயே ஒரு கொல்ட்டி தாண்டா, உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், நீங்க ஆந்திராக்காரர், நீங்க தெலுங்கர் அப்படின்னு சொல்லி தெலுங்கர் சேகர் பாபு கேட்டாரு பாருங்க, அதுதான் அங்க பியூட்டியே.
சேகர் பாபு గారు, మేము ఏమి తిరుపతిలో తమిళ్లు పూజన செய்தாங்கி అడగతా ఉండా, తిరుచెందూరులో అడిగితే మీకు ఎందుకు బాధ? எதை புரியுதா? சேகர் பாபுக்கு புரியும், சேகர் பாபு காருக்கு புரியும்.
அப்படி என்றால் உன் தாய்மொழி தெலுங்கா? பக்கா சுந்தர தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நீ மந்திரி பதவிக்காக அதை மறைத்து விட்டு இத்தனை காலம் நாடகம் ஆடி இருக்கிறாயே.
அதாவது திருப்பதியில தமிழ்ல அர்ச்சனை வேணும்னு கேட்டா தப்பு, திருச்செந்தூர்ல கேட்டா உங்களுக்கு எதுக்கு வலிக்குது? அதைத்தான் அவர் மொழியில கேட்டேன்.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.